எனக்கு நல்லா இருக்குமா சார்? பா, நான் அவஸ்தைப்பட்டேன் சார் ஏழரை வருஷம். ஒரு பக்கம் ராகு, ஒரு பக்கம் கேது, ஒரு பக்கம் சனி, ஒரு பக்கம் குருவே எங்களுக்கு தகராறு. நாலு வருஷம் நான் வந்து கண்டகச்சனி அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டாலும் மற்ற கிரகங்கள்னால ஒரு நாலு வருஷம் கஷ்டப்பட்டேன். எப்படா இருபத்தொம்பதாம் தேதி வரும் மார்ச் மாதம். இதில் வேற திருக்கணிதமாக வாக்கிய பஞ்சாங்கமான்னு வேற அவங்கவுங்க பயமுறுத்திட்டு உட்காந்துருக்காங்க. சார் திருக்கணிதமாக இருந்தாருன்னா வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தாருன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் தான் சிறந்ததுன்னு சொல்கிறவங்கள ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேளுங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே பிறக்க போகிற குழந்தைக்கு அவங்களும் ஜாதகம் எழுதுவாங்க இல்லையா? என்னமோ அவங்க மட்டும்தான் ஜாதகத்துக்கு பிறந்துட்டு வந்த மாதிரி எழுதுறாங்க இல்லைங்களா? சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கிற மாதிரி கட்டத்தில் போடுவாங்களா, மீனத்தில் இருக்கிற மாதிரி போடுவாங்களா? இதை கேளுங்க. வானமண்டலத்தில் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு போயிடுறாரு, கும்பத்தில் இல்லை. வாக்கிய பிரகாரம் அடுத்த வருஷம்தான். அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு கும்பத்திலே போடுவாங்களா? அப்போ அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? ஜோதிடர்னு சொல்லிக்கிட்டு அவங்க வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் இவ்வளவு சொல்கிறது எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நான் அவங்க ஜோதிடத்திற்காக நான் பேச விரும்பலை. அவங்கள மாற்றியோ அவங்களுக்கு புத்தி சொல்கிற அளவுக்கோ நான் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது திருக்கணிதமாக இருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை தலையெழுத்து மாறும்.